இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இந்தியாவில் இருந்து சீனாவுக்கு ஏற்றுமதி கடந்த ஏப்ரல் முதல் நவம்பர் வரையிலான காலத்தில் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயாக பதிவாகியுள்ளது. இது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் முப்பத்து மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது என மத்திய வர்த்தக அமைச்சகத்தின் தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா சீனா இடையே இருதரப்பு வர்த்தக உறவு மேம்பட்டு வருவதை காட்டும் வகையில் இது உள்ளது. இந்தியாவில் இருந்து புண்ணாக்கு, கடல் உணவுப் பொருட்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள், மசாலா பொருட்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக மின்னணு பொருட்களில் பிரிண்டட் சர்க்யூட் போர்டு, உணவு மற்றும் கடல் உணவுப் பொருட்களில் வர மிளகாய், இறால், பாசிப்பயிறு உள்ளிட்டவை அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவின் ஜிடிபி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வளரும். எஸ்பிஐ நடத்திய ஆய்வில் தகவல். நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக இருக்கும் என எஸ்பிஐ வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அது மேலும் கூட அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ இரண்டாவது மதிப்பீட்டு தரவுகள் வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழில் வெளியிடப்படும். கடந்த நவம்பர் மாத முடிவில் நிதி பற்றாக்குறை ஒன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் அல்லது பட்ஜெட் மதிப்பீட்டில் அறுபத்து மூன்று சதவீதமாக இருந்தது. பட்ஜெட்டில் மதிப்பிடப்பட்டதை விட வரி வருவாய் குறைவாக இருக்கும். வரி அல்லாத வருவாய் அதிகமாக இருக்கும். இதனால் ஒட்டுமொத்தமாக அரசின் வருமானத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. இதேபோன்று மொத்த செலவுகளும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பட்ஜெட்டில் மதிப்பிடப்பட்ட பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயோடு ஒப்பிடுகையில் நிதி பற்றாக்குறை பதினைந்து புள்ளி எட்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருக்க வாய்ப்புள்ளது என எஸ்பிஐ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ ரிசர்வ் வங்கி ஆலோசனை. அமெரிக்காவின் வரி சுமையால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ ரிசர்வ் வங்கி திட்டமிட்டுள்ளது. இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தியுள்ளதை அடுத்து ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ததற்காக நம் மீது விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரியும் இதில் அடக்கம்.
ஆடை, நகை, தோல் பொருட்கள் உற்பத்தி மற்றும் ரசாயன உற்பத்தி நிறுவனங்கள் இதில் கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. கடந்த ஆண்டு அமெரிக்கா இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியை உயர்த்திய போது மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ பல நடவடிக்கைகளை மேற்கொண்டன. நவம்பரில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதியாளர்களின் கடன்களுக்கான தவணை செலுத்துவதிலிருந்து செப்டம்பர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை விடுமுறை அளிக்கப்பட்டது. ஆனால் இதில் பயன்பெற இருபது சதவீத ஏற்றுமதியாளர்களை விண்ணப்பித்தனர். கடன் தவணை சலுகையை பெற வருவாய் இழப்பு குறித்த ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை கடினமாக இருந்ததே இதற்கு காரணம் என வங்கித்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடன் தவணை அவகாச சலுகைக்கு பதிலாக ரொக்க மானியம், குறைந்த வட்டியில் கடன் வழங்குவது ஆகியவை ஏற்றுமதியாளர்களுக்கு பயனளிக்கும் என்று வங்கிகள் அரசிடம் தெரிவித்துள்ளன. மேலும் புதிய ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்றுமதி ஆர்டர்கள் குறைவாகவும் லாபம் குறைவாக இருப்பதாகவும் ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக ரிசர்வ் வங்கியும் இதர வங்கித் துறையினரும் ஏற்றுமதி அமைப்புகளுடன் பேசி வருகின்றனர்.